ஆனந்த விகடன் சின்னத்திரை விருதுகள் 2023 சமீபத்தில் தான் நிறைய செலிப்ரிட்டிஸ்க்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லோருமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நம்ம சேனல்லையுமே வந்து பார்த்துருந்தோம் யார் யார் எந்தெந்த கேட்டகரியில் அவார்டு வாங்கியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நிலையில் raadhika மேம் வந்துட்டு ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காங்க. அந்த சமயத்தில் வந்துட்டு raadhika மேம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முன்னாடி இருந்த காலகட்டம் வேறு, இப்போ இருந்த காலகட்டம் வேறு. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு காலங்களும் மாற மாற எல்லாமே மாறுது இல்லையா? முன்னாடிலாம் வந்து serial பார்க்கக்குள்ள, serial நாங்கள் வந்து எல்லாம் பண்ணக்குள்ள எங்களுடைய இஷ்டத்துக்கு நாங்கள் வந்து பண்ணோம். எங்களுக்கு அந்த ஒரு ஃப்ரீடம் இருந்தது. நாங்கள் என்ன ஸ்கிரிப்ட் நினைக்கிறோம், இல்லை நாங்கள் என்ன வந்து பண்ணணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே நாங்கள் வந்து பண்ணோம். அதனால் மக்கள்கிட்டயும் ஒரு நல்ல ஒரு இது இருந்தது. பட் ஆனால் இப்போ வந்துட்டு என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நாங்கள் என்ன நினச்சாலும் அதை வந்து ஃப்ரீடமாக சுதந்திரமாக பண்ண முடியாது. சேனல் என்ன நினைக்கிதோ அதை தான் நாங்கள் வந்து செய்யணும். ஸோ அதுக்கு டிபெண்ட்டாக நம்ம வந்து என்னென்ன பண்ண முடியுமோ அதை மட்டும்தான் இப்போ வந்து அவுட்புட்டாக கொடுக்குற மாதிரி இருக்குது. நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சோஷியல் மீடியாவில் அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஒருவேளை பழைய மாதிரி வந்து அந்த சுதந்திரம் கிடைச்சா நிறைய ஹிட் சீரியல்ஸ் இருக்குது இல்லையா, லைக் வைஸ் சித்தி, மெட்டிஒலி அந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி நல்லாவே வந்து இப்போவும் சீரியல்ஸ் தரமானதாக இருக்குமோ? ஒருவேளை இப்போ சேனல்ஸோடைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கிறதால தான் இந்த அளவுக்கு என்னமோ கொஞ்சம் ஒரு சில மாதங்கள் ஓடுறதா இருக்கட்டும், இல்லை வெறும் ஒரு வருடங்கள்லேயே முடிக்கிறதா இருக்கட்டும், இல்லாட்டி கதைக்களம் இல்லாமல் இருக்கிறதா இருக்கட்டும்னு கொஞ்சம் மோசமான நிலைக்கு தள்ளப்படுதோ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய கருத்துக்களை தெரிவுபடுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.